Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேங்க. லைக் நம்ம சாட்டினில் ஒரு மாடல் பார்த்துருப்போம், அதாவது இந்த மாடல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், பத்தாததுக்கு ஒரு பெல்ட் மாதிரியும் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை லாஸ்ட் டைம் பார்த்துருப்போம். நிறைய இது ஃபேமஸாகவுமே கூட இது போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து யூனிஃபார்முமே கூட இதை எடுத்திருந்தாங்க. நிறைய பேருக்கு நம்ம எடுத்தும் கொடுத்துருந்தோம். ஸோ அதே கான்செப்டில் இந்த மாடல் வந்திருக்கு. பட் இதில் பெல்ட் வராது, ஆனால் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு தாங்க இதில் ஹைலைட்டு. இது வந்து நான் சிங்கிள் சாரியை வந்து உங்களுக்கு நானூற்றி முப்பது ரூபாய்க்கு தர்றேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பிரிண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. கோல்டு ஜரி மாதிரி அந்த பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே வருது. உங்களுக்கு நான் கேட்லாக் காட்டுறேன்னு பாருங்களேன். இந்த கேட்லாக் பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த பிரிண்ட்டு கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டில் வந்துடுது. ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுலேயும் மெயினாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது ரேட்டு தான். ஓகேங்களா? ஸோ இதில் இன்னும் ரெண்டு கேட்டகரி இருக்குது. இதில் இந்த கேட்லாக்கும் இருக்குது, சில்வர் ஜரியில் வர்ற இந்த, அதாவது சில்வர் பிரிண்டில் வர்ற இந்த கேட்ட கேட்லாக்கும் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக கலரை பார்த்துடலாம். ப்ளூ கலர், நேவி ப்ளூ, அப்புறம் maroon colour, sorry brown, maroon தானே, மெரூனா ப்ரௌனா, சரி ஓகே. அப்புறம் இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸ் எல்லாமே இருக்கிறது. பட் என்கிட்ட வந்து இந்த செட்டு மட்டும்தான் இருக்குது, வேறு எக்ஸ்ட்ராவாக இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டு, இதில் வந்து நாலு கலர் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வரில் வர்றது நல்லாயிருக்கும். இதோட கேட்லாக் வந்து நான் உங்களுக்கு ஸோ பாருங்கள். இது வந்து இதோடைய கேட்லாக். இதில் புதுசாக பார்க்குறதுக்குன்னு எதுவும் இல்லை, எல்லாம் கலர்ஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகுமே தவிர்த்து டிசைன் எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ கலர் மட்டும் பார்த்துருங்க. வயலட் கலர் சூப்பராக இருக்குல்ல. இது மொபைலுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் இது வந்து நல்லா டார்க்காக இருக்கும், நல்லாயிருக்கும். ரேட்டு தான் நம்ம ஹைலைட்டாக பார்க்கணும். வெறும் நானூற்றி முப்பது. இதுவும் ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். நான் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கூட நான் தர்றேன். ஓகேங்களா? ஒரு எயிட் சாரி இல்லை, ஒரு செட்டு அப்படியே எடுங்க. ஒரு செட்டுன்றது இந்த ஆறு பீஸ் தான். ஆறு சாரியாக எடுக்கும்போது உங்களுக்கு நான் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கே தர்றேன். ஓகேங்களா? நல்லா ராயல் ப்ளூ நல்லா இருக்கலாம், இங்க் ப்ளூன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. இதில் விரித்து பார்க்குறதுக்குன்னு பெருசாக இல்லை, ஆனால் சாரீ ஃபுல்லாக வருது. அதனால் உங்களுக்கு லைட்டாக வேணால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இது சாரீ ஃபுல்லாகவே வரும் இந்த பிரிண்ட்டு. பட் வந்து இது வந்து பிரிண்ட்டு தான். ஓகேங்களா? இது வாஷ் பண்ணால் போகுமான்னு கேட்டால் தெரியல, யூஸ் பண்ணவங்க தான் சொல்லணும். இது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. மேபி இதை நிறைய பேர்கிட்ட வாங்கியிருப்பீங்க. உங்களுடைய ரிவ்யூ என்னன்றதை நீங்களே சொல்லுங்கள், மக்களும் தெரிஞ்சுக்கட்டும். பட் நான் இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் எடுக்கிறேன். அப்புறம் அடுத்த கேட்லாக். ஓகேங்களா? கேட்லாக் பார்த்துக்கோங்க. டிசைன் இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸில் உங்களுக்கு இப்படி தான் வரும். சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு கலர். ஸோ இதை எடுத்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் இப்படி நீங்கள் பார்த்தாலே போதும். கலர் மட்டும் பார்த்துக்கோங்க. இது நல்லா டார்க்காக வரும். ஆக்சுவலாக வந்துட்டு எல்லாமே டார்க்காக வரும். இதில் கொஞ்சம் லைட்டாக காட்டுதுன்னு நினைக்கிறேன். பட் எல்லாமே டார்க்காக வரும். ஃபோட்டோ உங்களுக்கு நான் மொத்தமாக அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி அனுப்பிக்கோங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி முப்பது. ஒரு செட்டாக எடுக்கிறீங்கன்னா நானூறு. இல்லைப்பா எனக்கு பல்க் குவான்டிட்டி வேணும் அப்படின்னா உங்களுக்காக நான் ரேட்டை வந்து கன்சிடர் பண்ணுறேன். இன்னுமே கூட நான் குறைக்க ட்ரை பண்ணுறேன். பட் வந்து நீங்கள் மொத்தமாக கேட்கணும். ஒரு நாற்பது ஐம்பது சாரின்னு எடுக்கிறீங்கன்னா நானூற்றி எண்பதுக்கு கூட இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னால் முடிஞ்ச வரைக்கும். சாரிங்க, முந்நூற்றி எண்பது ரேட்டு கொஞ்சம் மாறிடுச்சு. முந்நூற்றி எண்பதுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? குழம்பிட வேணாம். என்னடா நானூற்றி எண்பதுன்ட்டானேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, லேசாக தவறுதலாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? முந்நூற்றி எண்பதுக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பண்டில் அப்படியே எடுக்கிறதா இருந்தால் முந்நூற்றி எண்பதுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்.